கொண்டப்பள்ளின்ற கிராமத்துல கல்யாண வயசுல இருக்க ஒரு அக்காவும் தங்கச்சியும் இருந்தாங்க. அவங்க பேரு ஹாசினி, வெண்ணிலா. ரெண்டு பேரும் பெரிய பணத்தாசை பிடிச்சவங்க. அவங்களுக்கு பொண்ணு பார்க்கறதுக்கு எத்தனையோ இடத்துல இருந்து மாப்பிள்ளைங்க வந்தாங்க. பணம் இல்லைன்ற ஒரே காரணத்துக்காக அவங்க வேண்டான்ட்டாங்க. இதெல்லாம் கவனிச்ச அவங்க அம்மா சுஜாதா, ஹாசினி, வெண்ணிலா, இன்னும் எத்தனை இடத்துல தான் உங்களுக்கு மாப்பிள்ளை பாக்குறது? வர எல்லாத்தையும் வேண்டாம் வேண்டான்னு சொன்னா எப்படி? அட போமா, எங்களுக்கு பிடிச்ச மாதிரி எங்க தகுதிக்கு ஏத்த மாதிரி மாப்பிள்ளை வரல, நாங்க என்ன பண்ண முடியும்? அக்கா சொல்றது கரெக்ட் தானேம்மா? ஆ, என்ன நல்லது கரெக்டுன்னுட்டு. அவளை மாதிரியே நீயும் தயாராகி இருக்க. உங்க அப்பா போனதும் போனாரு, எல்லா பொறுப்பும் ஏன் தலையில வச்சுட்டு போயிட்டாரு. கல்யாணம் பண்ணி வச்சுட்டு நான் ஏதாவது புண்ணிய ஸ்தேத்திரத்துக்கு போலான்னு பார்த்தா எங்க ரெண்டு பேரும் விடுறீங்க. பிடிக்காம இருந்தா நாங்க என்னம்மா பண்ண முடியும்? ஆ, உனக்கு எங்க புரிய போகுது ஏன் பிரச்சனை எல்லாம்? நாலு பேரு என்னதானே கேள்வி கேக்குறாங்க, பொண்ணுக்கு இன்னும் கல்யாணம் ஆலையான்னுட்டு. ஹாசினி, இந்த தடவை உனக்கு ஒரு மாப்பிள்ளை பார்த்திருக்கேன், எனக்கு எப்படியாவது நீ ஓகே சொல்லி கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு அவங்க அம்மா சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டாங்க. ஹாசினியும் வெண்ணிலாவும் இதை பத்தி பேசிட்டு இருந்தாங்க. அப்படியே கொஞ்ச நாட்கள் போச்சு. ஒரு நாளைக்கு ஹாசினிய பொண்ணு பார்க்க ஒரு மாப்பிள்ளை ஒருத்தர் வந்தாரு. ஆனா அந்த சம்பந்தத்தையும் வேண்டான்னு சொல்லிட்டா ஹாசினி. அக்கா, இன்னும் எவ்வளோ காலத்துக்குக்கா வர எல்லா சம்பந்தத்தையும் நம்ம வேண்டாம் வேண்டான்னு சொல்லிட்டு இருப்போம்? அம்மா வேற நம்மள திட்டிட்டே இருப்பாங்க இப்படி வேணான்னு சொன்னோன்னா. சொல்லுக்கா. ஆமா வெண்ணிலா, நீ சொல்றது கரெக்டு தான். ஆனா பணக்காரனா வரணும்ல, இல்லனா நம்ம வாழ்க்கையே காலி ஆயிடும் தெரியும்ல. அட ஆமால, இத பத்தியும் யோசிக்க வேண்டியது இருக்கே அப்படின்னு ஹாசினி வெண்ணிலா ரெண்டு பேரும் யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்ப சடனா வெண்ணிலாக்கு ஒரு ஐடியா ஒண்ணு வந்தது. அக்கா, நம்ம எதிர்த்த வீட்டு சந்திரையா ரொம்ப அதிர்ஷ்டசாலி இல்லக்கா? ஆமா ஆமா, அவரு அதிர்ஷ்டசாலி தான். அவருக்கு பொண்டாட்டி இல்ல, போயிட்டாங்க. அப்புறம் மகனும் மருமகளும் அவங்களும் இல்ல, அவங்களும் போய் சேர்ந்தாச்சு. இருக்கிற ஒரே பேரனும் அமெரிக்கால எங்கேயோ இருக்கான், அவனும் வரதில்ல. அவரு எவ்வளோ பணக்காரர் தெரியுமா, சொத்து ஆஸ்தி அந்தஸ்தெல்லாம் இருக்கு. அப்படி ஒருத்தர் நமக்கு வரணும். நம்ம இப்படி ஹாப்பியா வாழணும்னா நான் உன்கிட்ட ஒன்று சொல்றேக்கா, சரியா? சொல்றதை செய்யறதுக்கு முன்னாடி முதல்ல என்ன ஐடியான்னு சொன்னு வெண்ணிலா. அக்கா, அந்த வயசானவரு அப்படியே தானே இருக்காரு. அது வேற இல்லாம யாரும் இல்ல, ஆஸ்தியும் இருக்கு. பொண்ணுங்கன்னா அவரு அவரு என்ன சொல்ல வர? என்ன நீ இப்படியெல்லாம் பேசுற? என்ன இது? ஐயோ, நான் சொல்றத கேளு. அந்த சந்திரையாவை பேசாம நீ கல்யாணம் பண்ணிக்கோ. மெல்லமா எல்லா ஆஸ்தியும் உன் பேருக்கு எழுதி வாங்கு. அவர் எவ்வளோ காலம் இருப்பாரோ, நம்ம நல்லா என்ஜாய் பண்ணலாம் அதுல. ஆ, நல்ல ஐடியா தான் சொல்லிருக்க. சூப்பர் தான் உனக்கு, மூளை ஜாஸ்தி தான். அவரை நம்மளே அப்புறமா கொன்னுடலாம். ஐயோ, கொலை பண்றதா? அதெல்லாம் எதுவும் வேண்டாம், அந்த மாதிரிலாம் நம்ம பண்ணக்கூடாது. ஐயோ, எல்லா காசும் வேணும், ஆனா இதுக்கு பயந்தா எப்படி? கொஞ்ச நாள் தானே, போட்டு தள்ளிட்டு சொத்தெல்லாம் நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்னு இந்த ரெண்டு பொண்ணுங்களும் பேசிக்கிட்டு இருந்ததா பின்னாடி இருந்த அவங்க அம்மா சுஜாதா கேட்டுட்டு இருந்தாங்க. அங்க வந்து அவங்க, ஐயோ ஐயோ, பொண்ணுங்களாடி நீங்களா, என்னடி இப்படி இருக்கீங்க? சொத்துக்காக அவரை கல்யாணம் பண்ணிக்க போறீங்களா? ஐயோ அம்மா, முதல்ல வாயை மூடு, நீ சொல்றத யாராவது கேட்க போறாங்க. ஆமா, நல்லது சொன்னா உங்களுக்கெல்லாம் காலமே கிடையாது. பணத்தாசை புடிச்சவங்களா இப்படியா இருப்பீங்க? அம்மா, ஏம்மா நீ இப்படி இருக்க? ஐயோ, எப்படி இருந்தாலும் அப்பா ஒன்றும் சம்பாரிச்சு வைக்கல, உனக்கும் சம்பாதிக்கிறதுக்கு எதுவும் இல்லை. நாங்களாவது நல்லா இருந்துட்டு போறோம், நாங்களாவது பொழைக்கலாம் நினைச்சா அதுக்கும் விட மாட்டேங்கிற. ஆமா, நீ ஒத்துக்கிறியோ ஒத்துக்கலையோ அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை. நான் அவரை தான் கல்யாணம் பண்ணுவேன். ச்சே, என் வயிற்றுல அடி வந்து நீங்களா பிறந்தீங்க. என்னத்தையோ பண்ணுங்க, உங்க கூடலாம் நான் இருக்க மாட்டேன். நான் இப்பவே வீட்டை விட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமா சுஜாதா அம்மா துணிமணி எல்லாம் ஒரு பெட்டியில பேக் பண்ணிட்டு வீட்டை விட்டு கிளம்பி போயிட்டு இருந்தாங்க. அப்ப அவங்க பொண்ணு, அம்மா ப்ளீஸ்மா இருமா, எதுவா இருந்தாலும் பேசிக்கலாம் ப்ளீஸ். அட விடு வெண்ணிலா, இதெல்லாம் சும்மா டிராமா தான், அவங்களே தானா வருவாங்க. அப்படி அவங்க ரெண்டு பேரும் அம்மா போனதை தடுக்கல. வெண்ணிலா மட்டும் ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு அம்மா போயிட்டாங்களேன்னு நினச்சிக்கிட்டு இருந்தா. ஆனா ஹாசினிக்கு அந்த கவலை கூட இல்லை. அப்ப வெண்ணிலா ஹாசினி கிட்ட, அக்கா இனிமேல் அம்மா இங்க வரமாட்டாங்களா? அம்மா கதையெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் வெண்ணிலா, முதல்ல அந்த தாத்தாவை எப்படி கல்யாணம் பண்ணி சொத்தெல்லாம் நம்ம பேர்ல வாங்கலாம்னு யோசிக்கலாம். அப்புறம் அம்மாவை தானாவே கொண்டு வந்துடலாம். ஆ சரிக்கா. சரி சரி, முதல்ல இப்பையிலேருந்தே நான் பழக ஆரம்பிச்சுக்கிறேன் அவரோட, புரிஞ்சுதா அப்படின்னுட்டு ரெண்டு பேரும் நல்லா பிளான் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாளைக்கு சந்திரையா ஒரு மரத்தடியில உட்காந்து புத்தகம் படிச்சுக்கிட்டு இருந்தாரு. அந்த சமயம் ஹாசினி அங்க வந்து மெல்ல மெல்ல அவர்கிட்ட பேசினா. சந்திரையா, உங்களை மாதிரி ஒரு நல்ல மனுஷன் என் வாழ்க்கையில வரணும்னு நான் ரொம்ப நாளா கனவு கண்டுகிட்டு இருக்கேன்.
நல்ல குணமா? நல்ல குணம்லாம் இருந்து என்னம்மா பிரயோஜனம் சொல்லு? இப்போ உறவுன்னு சொல்லிக்க என் பக்கத்துல ஒருத்தர் கூட இல்ல. அத பாரு, நல்லவங்களா இருந்து என்ன பிரயோஜனம்?
ஐயோ கவலைப்படாதீங்க சந்திரையா.
கவலை துக்கம்லாம் என் வாழ்க்கையில ஒரு பகுதியாவே ஆயிடுச்சு. தனிமா அதை தானே கத்து கொடுக்குது.
ஐயோ எதுக்கு சந்திரையா இப்படியெல்லாம் கவலைப்படுறீங்க? அதான் நான் இருக்கேன்ல, நீங்க உயிரோட இருக்கிற வரைக்கும் நான் உங்களை பாத்துக்கிறேன்.
நீயா? நீ எதுக்குமா என்ன பாத்துக்கணும்? அழகா கல்யாணம் பண்ணிக்கிட்டு உன் அத்தை வீட்டுல போய் இரு.
கல்யாணம்னு பண்ணா நான் உங்களை தான் பண்ணுவேன் சந்திரையா. உங்களை பார்த்துக்கிட்டே உங்க கூடயே இருக்க போறேன்.
ஐயோ வேண்டாமா வேண்டாம். உன் வயசு என்ன, என் வயசு என்ன, ஊர்ல என்ன நினைப்பாங்கம்மா?
இங்க பாருங்க, ஊரு என்ன சொல்லுதுன்னா எனக்கு கவலை இல்லை. எனக்கு நீங்க தான் வேணும், உங்க கூட தான் நான் வாழ போறேன்.
இந்த வயசுல யாராவது ஆதரவு கொடுக்க மாட்டாங்களா நான் யோசிச்சா கடவுள் உன்னையே கொடுக்கறாரு போல இருக்கே.
ஆமா, அந்த கடவுள் தான் என்ன அனுப்பியிருக்காருன்னு நம்புங்க அப்படின்னுட்டு என்னென்னவோ பேசி சந்திரையாவை ஒத்துக்க வச்சா ஹாசினி. அதுக்கப்புறமா அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு கோவில்ல கல்யாணம் நடந்தது. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா சந்திரையா வீட்டுக்கு போனா ஹாசினியும் வெண்ணிலாவும். என்னங்க, இவ என்னோட தங்கச்சி வெண்ணிலா, இவ்வளோ இனிமேல் நம்ம கூட தான் இருப்பா.
அம்மாடி, எது இவ்ளோ பெரிய வீட்டுல நான் மட்டும் இருந்து என்ன பண்ண போறேன்? தங்கச்சி தானே, இருந்துட்டு போட்டோம் விடுமா.
நீங்க எவ்வளோ நல்லவங்க சந்திரையா. என் அக்கா ரொம்ப அதிர்ஷ்டசாலி.
அதிர்ஷ்டம் உங்க அக்கா இல்லம்மா, உங்க அக்கா வந்ததுதான் எனக்கு அதிர்ஷ்டம்.
வெண்ணிலா ஹாசினி ரெண்டு பேரும் சந்திரையாவை நல்லா பாத்துக்கிட்டாங்க. சந்திரையாவும் இவங்க ரொம்ப நல்லவங்களா இருக்கிறாங்களேன்னு சந்தோஷப்பட்டாரு. ஒரு நாள் சந்திரையா நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கும்போது ஹாசினி வெண்ணிலா இப்படி பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஏ வெண்ணிலா, இதுதான் நல்ல சந்தர்ப்பம். சந்திரையா நம்மள முழுசா நம்பிட்டாரு. நாளைக்கு எப்படியாவது பேசி சொத்தெல்லாம் நம்ம பேர்ல எழுதி வாங்கி விஷம் வச்சு இவரை கொன்னுட வேண்டியதான். இதை விட்டா நல்ல சான்ஸ் கிடைக்காது. அக்கா, இப்ப அவரு ரொம்ப நல்லவரா இருக்காருக்கா. கஷ்டமா இருக்கு, நம்மளும் வசதி ஆயிட்டோமே. இப்ப எதுக்குக்கா அவரை கொல்லணும், பாவம். அடியே பைத்தியக்காரி, இதெல்லாம் உனக்கு புரியவே மாட்டேங்குது, ஏன்னே தெரியல. சொத்து நமக்கு வேணும்னா இதெல்லாம் நம்ம பண்ணிதான் ஆகணும். சரி சரிக்கா அப்படின்னுட்டு ரெண்டு பேரும் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. அடுத்த நாளைக்கு என்னென்னவோ பேசி சொத்து எல்லாத்தையும் அவங்க பேர்ல எழுத முயற்சி செஞ்சாங்க. நீங்க ரொம்ப நல்லவர் சந்திரையா. நாங்க உங்களுக்கு எதுவும் இல்லைன்னா கூட எல்லா சொத்தையும் எங்க பேர்ல எழுதி கொடுத்துட்டீங்களே.
யாரும் இல்லாத எனக்கு ஆதரவு கொடுத்து சொந்த மாதிரி பாத்துக்கிறீங்க ரெண்டு பேரும். அப்படிப்பட்டவங்க எனக்கு எப்படி எதுவும் இல்லாம இருக்க முடியும்? எல்லாமே நீங்க தான் எனக்கு.
சரி சரி சந்திரையா, மருந்து குடிக்கணும்ல, இந்த மருந்தை கொஞ்சம் குடிச்சிருங்க.
சரி சரி, குடிக்கிறேம்மா குடிக்கிறேன்.
அந்த மருந்து குடிச்சோன்ன அப்படியே சாஞ்சு விழுந்துட்டாரு சந்திரையா. அப்போ அப்பாடா, ஒரு வழியா இந்த பெருசோட கதையை முடிச்சிட்டோம். எவ்வளோ நாள் இழுத்தடிச்சிட்டான் இவன், இப்பதான் விடிவு காலமே. அக்கா, எனக்கு என்னவோ ரொம்ப பயமா இருக்கு. பயமா? பயம் எதுக்குடி, அதான் நான் இருக்கேன்ல. அதுக்கு முன்னாடி இந்த டெட் பாடியை நம்ம என்ன பண்றதுக்கா? ஆமா ஆமா, முதல்ல இந்த டெட் பாடியை குழி தோண்டி புதைச்சிடலாம். சீக்கிரம் செய்யணும், சந்தேகம் வரக்கூடாதுல்ல அப்படின்னு அந்த அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் சந்திரையாவோட பாடியை குழி தோண்டி புதைச்சிட்டாங்க. எந்த சந்தேகமும் வராதபடிக்கு எல்லா வேலையும் செஞ்சாங்க ரெண்டு பேரும். உள்ள வந்ததுக்கு அப்புறமா அப்பாடா, ஒரு வழியா எல்லாம் முடிஞ்சுது. இனி சொத்து எல்லாமே நமக்கு தான். ஆமாக்கா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா அதை விட பயமோ ஜாஸ்தியா இருக்கு. அடி போடி, நீ வேற. இருக்கிறத அனுபவிச்சு சந்தோஷமா இருப்பியா, அதை விட்டு பயந்துக்கிட்டு. அப்படி தங்கச்சிக்கு தைரியம் சொன்னா ஹாசினி. அப்படியே சில நாட்கள் போச்சு. ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தாங்க அந்த வீட்டுல. ஒரு நாளைக்கு ஒரு பையன் அந்த வீட்டுக்கு வந்தான்.
தாத்தா தாத்தா.
யாருங்க நீங்க? யாரு வேணும் உங்களுக்கு?
என் பேரு ராம், நான் அமெரிக்கால இருந்து வரேன். நான் சந்திரையாவோட பேரன். நான் என் தாத்தாவை பார்க்க வந்திருக்கேன். எங்க தாத்தா எங்க? நீங்க யாரு முதல்ல?
அது அது வந்து நானு சந்திரையா அக்கா அக்கா இங்க வாயே.
ஹலோ, யாருன்னு தாங்க கேட்டேன். அதுக்கு எதுக்கு இப்படி பதட்டப்படுறீங்க?
உடனே ஹாசினி பதறி போய் அங்க வந்தா. இங்க பாருங்கங்க, சந்திரையா இங்க இல்லைங்க. எப்பயோ இந்த வீடை எங்களுக்கு வித்துட்டு எழுதி கொடுத்துட்டு இங்கேருந்து போயிட்டாரு. எங்க போனாருன்னு தெரில.
என்னது, அவர் எங்கேயோ போயிட்டாரு, வீடு உங்களுக்கு கொடுத்துட்டாரா? கொஞ்ச நாள், ஒரு மாசம் முன்னாடிதான் எங்க தாத்தா என்கிட்ட பேசினாரு. இதெல்லாம் என்கிட்ட சொல்லவே இல்லையே.
அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க. இங்க சந்திரையான்னு யாரும் இல்லை, அவ்வளோதான். ராம்க்கு இவங்க சொன்ன எதுவுமே புரியல. உடனே ஊருக்குள்ள போய் விசாரிச்சாரு. இந்த பக்கத்துல ஹாசினிக்கும் வெண்ணிலாக்கும் சொத்து என்ன ஆக போகுதோன்ற பயம் ஒன்று வந்துச்சு.
சார், இந்த கிராமத்துல நீங்க ரொம்ப வருஷமா இருக்கீங்களா? உங்களுக்கு சந்திரையாவை தெரியுமா? பென்ஷன் வாங்குறதுக்கு அவர் எங்கேயாவது இங்க வரும்போது பாத்தீங்களா அவரை? அவரு ரொம்ப நாளா பென்ஷன் வாங்குறதுக்கே இங்க வரலப்பா. ஊர்ல எல்லாரும் ஹாசினிக்கும் அவருக்கும் கல்யாணம் ஆனதா சொன்னாங்க, அதுதான் எனக்கு தெரியும். வாட், என் தாத்தாக்கு கல்யாணம் ஆச்சா? அதுவும் அந்த பொண்ணு கூடயா? ஆமாப்பா, எங்களாலையும் நம்ப முடியல. Okay, thank you for the information. ஓஹோ, இந்த ஹாசினிக்கு என் தாத்தாவை பத்தி ஏதோ தெரியும். முதல்ல போலீஸ் கிட்ட சொன்னாதான் என்னன்னுட்டு நமக்கும் தெரிய வரும்
அப்படின்னுட்டு ராம் ஹாசினி மேல சந்தேகம் வந்தது. உடனே போலீஸ் கிட்ட போய் எல்லா விஷயத்தையும் சொன்னாரு ராம். போலீஸோட வீட்டுக்கு வந்தாரு ராம். அவர் அவங்க ரெண்டு பேர்கிட்டயும்,
வீடு முழுக்க முதல்ல என்ன ஆயிருக்குன்னுட்டு தெரிஞ்சுக்கணும். சந்திரையா எங்க போனாருன்னே தெரியல. உங்ககிட்ட கேட்டாலும் மழுப்புறீங்க. என்ன நடந்தது?
யாரு நீங்க? முதல்ல என் வீடு எதுக்கு நீங்க சுத்தி பார்க்கணும்?
ரெண்டு பேரும் முதல்ல பேசாம இந்த சைடு வந்து நில்லுங்க. கொஞ்ச நேரத்துல எல்லாம் உங்களுக்கே தெரியும்.
அப்படி வீடு முழுக்க ஏதாவது சந்தேகப்படுற மாதிரி விஷயம் இருக்கான்னு பார்க்கும்போது பின்னாடி தோப்புல ஏதோ தோண்டி இருக்கிறத பார்த்தாரு. அதை நல்லா தோண்டி எடுக்கும் போது சந்திரையாவோட பாடி அங்க இருந்தது. அப்ப இன்ஸ்பெக்டர்,
என்ன இது? காசுக்காக ரெண்டு பேரும் சேர்ந்து இவரை கொலைய பண்ணிட்டீங்களா?
அப்ப ஹாசினி வெண்ணிலா ரெண்டு பேரும் பயத்துல, அது அது எங்களுக்கு எதுவும் தெரியாது, நாங்க எதுவும் பண்ணல.
Shut up. உண்மையை சொல்றீங்களா இல்லையா? உண்மையை ஒத்துக்கலனா தண்டனை அதிகமா இருக்கும்.
அப்ப வெண்ணிலா அழுதுகிட்டே நடந்த எல்லா விஷயத்தையும் ஒப்பிச்சிட்டா.
உங்க ரெண்டு பேர் மேலயும் 302 செஷன் போட்டாதான் சரிப்பட்டு வருவீங்க. காசுக்காக கொலையா பண்றீங்க. என்ன பண்றேன்னு பாருங்க உங்க ரெண்டு பேரையும். என் தாத்தா எவ்வளவு நல்லவர் தெரியுமா? எவ்வளவு பேரை வாழ வச்சிருக்காருன்னு தெரியுமா? சொத்துக்காக இப்படி பண்ணிட்டீங்களே. காசு கிடைக்கும், ஆனா அவர் உயிரோட வருவாரா? இப்படி பண்ணிட்டீங்களே எங்களை.
எங்களை மன்னிச்சிருங்க ப்ளீஸ்
ச்சே, நீங்க மன்னிப்பு கேட்க கூட தகுதி இல்லாதவங்க. இன்ஸ்பெக்டர், எங்களை கூட்டிட்டு போங்க.
அப்படின்னு ராம் சொன்னாரு. அதுக்கப்புறமா ரெண்டு பேரையும் அரெஸ்ட் பண்ணாரு இன்ஸ்பெக்டர். பணம் வரும் போகுங்க. பணத்துக்காக உறவுகளை இழந்துடக்கூடாது. பணத்துக்காக யாரை அழிச்சிட்டும் நம்ம வாழ்ந்துடக்கூடாது. இந்த கதையிலேருந்து இதுதான் நம்ம கற்றுக்கிறோம். தப்பு செய்கிற எல்லாருக்குமே தண்டனை நிச்சயன்றது இந்த கதை மூலியமா தெரியுது.
நந்தவனபுரம்ன்ற அழகான கிராமத்துல ஹாசினி வெண்ணிலான்ற அக்கா தங்கச்சிங்க இருந்தாங்க. ரெண்டு பேரும் ரொம்ப வசதியான வீட்டு பொண்ணுங்க. ரொம்ப வசதி. அம்மா அப்பா கூட ரொம்ப செல்லமா வளர்த்தாங்க அவங்கள. கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்தாங்க. எதுக்கும் குறை இல்லாம ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அது வெயில் காலம். குடிக்க குளிக்க தண்ணி கிடைக்கிறது கூட அந்த ஊர்ல கொஞ்சம் கஷ்டமா இருந்தது. ஒரு நாளைக்கு, ஏ வெண்ணிலா, வெண்ணிலா எந்திரிடி, அப்பா கிட்ட கொஞ்சம் பேசணும். என்னக்கா ஆச்சு? இப்ப எதுக்கு என்ன எழுப்புற? எதுக்கு இப்படி பதட்டமா இருக்க? என்ன ஆச்சா? வெளிய ஸ்விம்மிங் பூல் பாத்தியா? அதுல தண்ணியே இல்ல. முதல்ல அப்பா கிட்ட போய் இத பத்தி சொல்லணும். அப்படியாக்கா? நான் ரங்கா கிட்ட சொன்னேனே நேத்தே தண்ணியெல்லாம் போட சொல்லி. நீ சொல்லிட்ட, ஆனா அவன் தான் செய்யலன்னு நினைக்கிறேன். இப்ப பம்ப பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹாசினி ரொம்ப கோவமா ரங்கையா கிட்ட போனா. ரங்கையா அப்பதான் வீட்டுல இருந்த தோட்ட வேலைய பாத்துக்கிட்டு இருந்தாரு. ஹாசினி ரங்கையா கிட்ட,
என்னம்மா என்னம்மா ஆச்சு? எதுக்கு மேடம் இப்படி கோவமா இருக்கீங்க? சொல்லுங்கம்மா.
கோவப்படாம வெண்ணிலா சொன்ன வேலைய எதுக்கு நீங்க இன்னும் முடிக்காம இருக்கீங்க?
ஆமா மேடம், வெண்ணிலா மேடம் ஸ்விம்மிங் பூல்ல தண்ணி நிரப்ப சொன்னாங்க. ஆனா ஊர்லயே தண்ணிக்கு பஞ்சமா இருக்கு மேடம். அப்படி இருக்கும்போது எப்படி பண்ண முடியும்?
அதுக்காக நாங்க என்ஜாய் பண்றதெல்லாம் நிப்பாட்ட முடியாது.
அது வந்து மேடம்.
என்ன மேடம் கீடம்னுட்டு? முதல்ல இந்த விஷயத்த அப்பா கிட்ட சொல்லி உன்னை வேலையிலேருந்து எடுக்கிறேனா இல்லையான்னு பாரு. ரொம்ப திமிராயிடுச்சு உனக்கு அப்படி சொல்லிட்டு ஹாசினி ரொம்ப கோவமா வெண்ணிலாவோட அவங்க அப்பா ஸ்ரீராம் கிட்ட போனா. அப்பா, நான் உங்ககிட்ட கொஞ்சம் சொல்லணும்.
என்ன ஹாசினி, என்ன ஆச்சு? ஏன் இப்படி கோவமா இருக்கீங்க ரெண்டு பேரும்? என்ன விஷயம்னு சொல்லுங்க.
அது இந்த வீட்ல இருக்க யாரும் எங்களை சரியா கவனிக்க மாட்டேங்கிறாங்கப்பா.
என்னது, இந்த வீட்ல இருக்க யாரும் உங்களை பாத்துக்கலையா? யாரு யாருமா அது?
அந்த ரங்கையா தான்ப்பா.
ரங்கையாவா? ரங்கையா என்ன பண்ணாமா? நல்லவனாச்சே.
அப்பா, நேத்தியே வெண்ணிலா அவர்கிட்ட ஸ்விம்மிங் பூல்ல தண்ணீர் நிரப்ப சொல்லி சொல்லிருக்கா. ஆனா அவர் இன்னும் இந்த வேலையை முடிக்கல தெரியுமா?
அப்படியா? உடனே அவனை இங்க வர சொல்லு.
உடனே அவங்க ரங்கையாவும் வர சொன்னாங்க. ரங்கையா இவங்க ரெண்டு பேர்கிட்ட என்ன பதில சொன்னாரோ அதே பதிலே தான் அவங்க அப்பா கிட்டயும் சொன்னாரு. அதை கேட்டுட்டு ஸ்ரீராம் அவங்க பொண்ணு கிட்ட,
ஏமா ஊருக்கே தண்ணி வரலையா? அப்படி இருக்கும் போது என்னமா பண்ண முடியும் சொல்லு.
அதெல்லாம் எனக்கு கவலை இல்லை, எனக்கு சாயந்தரத்துக்குள்ள ஸ்விம்மிங் பூல்ல தண்ணி வேணும், அவ்வளவுதான். அதை கேட்டோன்னு ஹாசினியோட அம்மா ரமா இப்படி சொன்னாங்க. வெண்ணிலா, ஹாசினி, என்ன இதெல்லாம் சொல்லிட்ட? இப்ப வெயில் காலில தண்ணிய பார்த்து பார்த்து நம்ம தான் பயன்படுத்தணும். அதெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு தண்ணி வேணும், நான் நல்லா ஸ்விம்மிங் பண்ணணும், அவ்வளவுதான். ஆமா, எனக்கு ஸ்விம்மிங் பூல் வேணும். அப்பா முடிவெடுத்துட்டா மாத்த மாட்டீங்களே. ரங்கையா, அதுங்க கேக்குறத கொஞ்சம் ஏற்பாடு பண்ணுப்பா. ஊர்ல இருக்க நதியிலிருந்து தண்ணி எடுத்துட்டு வந்து ஊத்து அப்படி சொல்லிட்டு ஸ்ரீராம் அங்கிருந்து கிளம்பிட்டாரு. ரங்கையா மட்டும் தனக்கு தானே இப்படி புலம்புனாரு.
ஐயோ, இதுங்களுக்கு தண்ணியோட முக்கியத்துவத்தை பத்தியே தெரியல. ஒரு கிளாஸ் தண்ணி குடுக்கறதுக்கே எவ்வளவு கஷ்டமா இருக்கு இந்த ஊர்ல. சொன்னா கூட புரிய மாட்டேங்குது.
என்னங்க என்னங்க ஆச்சு? எதுக்கு பசங்க இப்படியெல்லாம் சொல்றாங்க சொல்லுங்க.
என்னன்னு சொல்றது, நம்ம ஒரு வாய் தண்ணிக்கே இங்க கஷ்டப்பட்டுட்டு இருந்தா இதுங்களுக்கு நீச்சல் அடிக்கிறதுக்கு நீச்சல் குளத்துல தண்ணி வேணுமா? இதுக்கு இவங்க அப்பா வேற சப்போர்ட் பண்றாரு.
இது வேறயா? அப்ப நீங்க நதிக்கு போய் தண்ணி எடுத்துட்டு வந்துதான் ஆகணுமாங்க?
வேற வழி, இதுங்க சொல்றத செஞ்சுதானே ஆகணும்.
என்னவோங்க, இந்த காலத்து பசங்களாம் இப்படிதான் இருக்காங்க. எப்பதான் புரிஞ்சுக்க போறாங்களோ.
எதுக்கு இதெல்லாம் சொல்லிக்கிட்டு வேலைய பார்த்தோமா சம்பளத்தை வாங்கணுமா நம்ம இருக்க வேண்டியதுதான்.
அப்படி சொல்லிட்டு ரங்கையா அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. சொன்ன மாதிரியே தண்ணி எடுத்துட்டு வந்து அந்த ஸ்விம்மிங் பூல நிரப்பினாரு. அப்படியே சில நாட்கள் போச்சு. தினமும் வெண்ணிலா ஹாசினி வேற ரங்கையாக்கு டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அவரும் வேலை செஞ்சுட்டு இருந்தாரு. நாட்கள் போச்சு. ஊர்ல தண்ணி எல்லாம் காலியாகி ஊரே வறண்டு போய் கிணத்துல கூட தண்ணி கிடைக்கல. தூரத்துல இருந்தா எல்லாரும் தண்ணி எடுத்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி ஒரு மோசமான நிலைமையில இருந்தாங்க அந்த ஊர் மக்கள். இதனால பஞ்சாயத்துல,
இங்க பாருங்க, தண்ணிய எல்லாரும் சிக்கனமா பயன்படுத்துங்க. கொஞ்சம் நல்ல மழை பெய்யற வரைக்கும் நம்ம தான் சிக்கனமா இருக்கணும். முனிசிபாலிட்டில இருந்து தண்ணி வர வரைக்கும் இப்படிதான் இருக்கும். ஆமா ஊர் தலைவரே, தண்ணிய பார்த்து சிக்கனமா தான் இப்பெல்லாம் நாங்களே பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். இன்னும் சிக்கனமா இருக்கணும்னு சொல்றீங்க, பண்றோம் பண்றோம். ஆமாங்க ஐயா, ஏற்கனவே நாங்க சிக்கனமா தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். பக்கத்து ஊர் தலைவர்கிட்டயும் ஒரு தடவை போய் பேசி பார்ப்போம், அவங்க ஊர் நிலைமை என்ன, வேற ஏதாவது ஏற்பாடு பண்ண முடியுமான்னுட்டு. சரி சரிப்பா, பாக்கலாம்.
அப்படின்னு ஊர்ல இருக்க எல்லாரும் சேர்ந்து முடிவெடுத்தாங்க. ஆனா ஹாசினி வெண்ணிலா மட்டும் ரங்கையாவை டார்ச்சர் பண்ணி டார்ச்சர் பண்ணி தினமும் தண்ணி கொண்டு வந்து அதுல ஸ்விம்மிங் பூல ஊத்தி நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. ரங்கையாவும் கஷ்டப்பட்டு பக்கத்து ஊர்ல இருந்து தண்ணி எடுத்துட்டு வந்துட்டு இருந்தாரு. அப்படி ஒரு நாளைக்கு ரங்கையாவோட பொண்ணு, அடடா, குளிக்கிறதுக்கே இவ்ளோ தண்ணியா? அக்கா அக்கா, இந்த தண்ணிய நானும் எங்க அம்மா அப்பாலாம் குடிக்கலாமா? இங்க பாரு பாப்பா, இது குடிக்கிற தண்ணி இல்ல, இது நாங்க ஸ்விம்மிங் பண்ற தண்ணி. என்ன, இதெல்லாம் குளிப்பீங்களா? இந்த தண்ணி இருந்தா மொத்த கிராமமே தண்ணி கஷ்டம் இல்லாம இருக்கும்ல. உனக்கு அவ்வளோ அதிர்ஷ்டம் இல்லை அப்படின்னுட்டு கேலி பண்ணிட்டு போயிட்டாங்க. ஒரு நாளைக்கு ஸ்விம்மிங் பூல் பக்கத்தில் ஹாசினி வெண்ணிலா உட்காந்துட்டு நல்லா கிளைமேட்டை என்ஜாய் பண்ணி காஃபி குடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த ஊரோட நிலைமையை பார்க்கும்போதே எனக்கு சிரிப்பு தான் வருது தெரியுமா? ஆமாம், நம்ம எவ்வளோ லக்கி இல்லை வெண்ணிலா? அப்படியா? ஏங்கா என்ன ஆச்சு? என்னடி என்ன ஆச்சுன்னு கேட்குற? ஊர் முழுக்க தண்ணிக்காக கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம எவ்வளோ லக்கியாக இருந்தா ஸ்விம்மிங் பூலில் கூட தண்ணி வச்சிருப்போம். அதை யோசிச்சேன்.
ஆ, நிஜம்தாக்கா. அப்பா நம்ம என்ன கேட்டாலும் வாங்கி கொடுக்குறாருல, அதுவே பெரிய சந்தோஷம் தானேக்கா.
அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க ரெண்டு பேரும். அப்படியே கொஞ்ச நாட்கள் போச்சு. ஒரு வாரம் மேல ஆச்சு. ஊர்ல இருக்க எல்லா தண்ணியும் காலி ஆயிடுச்சு. நதியில இருந்த தண்ணி கூட காலி ஆயிடுச்சு. ஊர்ல இருக்க எல்லாருக்கும், ஏன் வெண்ணிலா ஹாசினிக்கு கூட குளிக்க கூட தண்ணி இல்லாம இருந்தது. வெண்ணிலா, தண்ணியே இல்லடி, இப்ப என்ன பண்றது?
எனக்கும் புரியலக்கா, அப்பாவை தான் கேட்கணும். காசு கொடுத்து எங்கேயாவது எடுத்துட்டு வர சொல்லணும்.
ஆமா வெண்ணிலா, உண்மைதான். சரி வா போய் கேட்கலாம் அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் அவங்க அப்பா கிட்ட போய் கேக்குறாங்க.
காசு இருந்து என்ன பிரயோஜனம்? ஊரே தண்ணி கஷ்டத்துலதான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கு. இப்ப எப்படி போய் நாங்க எடுத்துட்டு வர முடியும்? யார்கிட்டயும் தண்ணி இல்ல.
அப்பா, எனக்கு இதெல்லாம் தெரியாதுப்பா, எங்களுக்கு தண்ணி வேணும்ப்பா. எப்படிப்பா தண்ணி இல்லாம இருக்க முடியும்? நாளுக்கு நாள் அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேருக்கும் திமிருதான் ஜாஸ்தி ஆயிட்டு இருக்கு. நான் தான் சொன்னேன்ல சிக்கனமா அப்பவே இருங்கன்னு, கேட்டீங்களா?
ரமா, இப்ப எதுக்கு பொண்ணுங்களை திட்டிக்கிட்டு இருக்க? விடு.
என்னங்க நீங்க செல்லம் கொடுத்து செல்லம் கொடுத்து தான் இப்படி குட்டி செவரா போய்கிட்டு இருக்காங்க. தண்ணி பத்தினா எதுவுமே உங்களுக்கு தெரியல பாருங்க
சரி சரி, நான் பாத்துக்கிறேன், நீ போறமா. ஆமாடி வெண்ணிலா, ஹாசினி, கொஞ்ச நாட்களுக்கு ஊர்ல தண்ணி பிரச்சனையாதான் இருக்கும். என்ன பண்றது சொல்லு, எல்லாருமே அப்படிதான் இருக்காங்க. நீங்களும் அனுசரிச்சுக்கிட்டு வாழ கத்துக்கோங்க, வேற வழி இல்ல.
அப்படின்னு அவங்க அப்பா சொன்னதோ வெண்ணிலாக்கும் ஹாசினிக்கும் ஒரு மாதிரி இருந்தது. சரி ஊருக்குள்ள போய் பார்க்கலான்னு பார்க்கும்போது அங்க எல்லாரும் தண்ணிக்காக கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. எங்கேயோ தூரத்துல இருந்து பானையில தண்ணி எடுத்துக்கிட்டு ரொம்ப தூரம் நடந்து போய்கிட்டு இருந்தாங்க. அங்க அவங்களோட தோட்டக்காரரோட பொண்ணு கூட ரொம்ப அழுதுகிட்டு இருந்தா. பசியில தண்ணி தாகத்துல அழுதுட்டு இருந்தா.
அம்மா ரொம்ப தாகமா இருக்கு, தண்ணி வேணும்
அப்படின்னு அந்த பொண்ணு அழுதுகிட்டு இருந்தது. அதை பார்த்தா ஹாசினிக்கும் வெண்ணிலாக்கும் ரொம்ப கஷ்டமா இருந்தது. ஹாசினி என்னவோ அந்த பொண்ணோட கையை பிடிச்சி இப்படி சொன்னா, பாப்பா எங்க வீட்டுக்கு வரியா? எங்க கிட்ட தண்ணி இருக்கு, உனக்கு ஒரு கிளாஸ் குடிக்க தண்ணி தரேன் வா.
ஹாசினி, நம்ம கிட்டே கொஞ்சமா தாண்டி தண்ணி இருக்கு, அத போய் கொடுக்கறேன்னுட்டு சொல்ற.
பரவாயில்ல வெண்ணிலா, சின்ன குழந்தைல, இப்ப இவளுக்கு தண்ணி ரொம்ப முக்கியம், நம்ம அப்புறம் பாத்துக்கலாம் வாமா அப்படின்னு ஹாசினியும் வெண்ணிலாவும் அந்த பொண்ணை வீட்டுக்கு கூட்டிட்டு போய் குடிக்க ஒரு கிளாஸ் தண்ணி கொடுத்தாங்க. அப்பதான் அவளோட வயிறு வலியே கொஞ்சம் சரியான மாதிரி தோணுச்சு. அன்னைக்கு தான் சந்தோஷம்னா என்ன, அன்புனா என்னன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. இன்னைக்கு தான் உண்மையான சந்தோஷத்தை கத்துக்கிட்டேன். அன்னைக்கு ராத்திரி ஹாசினி, ஏ வெண்ணிலா, இவ்வளோ நாள் நம்ம பணக்கார திமிரில் என்னெல்லாம் பண்ணிட்டு இருந்தோம், தண்ணியோட வேல்யூ என்னன்னு அந்த சின்ன குழந்தை நமக்கு சொல்லி கொடுத்துட்டா.
ஆமா ஹாசினி, அந்த பொண்ணு சொல்லி கொடுத்துட்டால, பாவம் தண்ணி இல்லாம அவங்கெல்லாம் கஷ்டப்படுறாங்க.
இப்பதான் புரியுது இவ்வளோ நாள் நம்ம தண்ணிய எப்படி எல்லாம் வேஸ்ட் பண்ணிருக்கோன்னுட்டு.
ஆமாக்கா, நம்ம அம்மா அப்பா கிட்ட பேசி தண்ணி பத்தி ஏதாவது ஒரு முயற்சி எடுக்க சொல்லி ஊர்ல இருக்க எல்லாருக்கும் தண்ணி கஷ்டத்தை போக்கணும்.
ஆமா வெண்ணிலா, நீ சொல்றது கூட ரொம்ப நல்ல யோசனையா தான் தோணுது அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருந்தாங்க. அடுத்த நாள் அவங்க ரெண்டு பேரும் அவங்க அப்பா ஸ்ரீராம் கிட்ட போய், அப்பா, உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும்ப்பா.
என்னம்மா, மறுபடியும் தண்ணி வேணுமா என்ன?
ஆமாப்பா, ஆனா
ஏமா, நான் தான் முன்னாடியே சொல்லிருக்கேன்ல, ஊர்ல இருக்கவங்களுக்கே தண்ணி இல்லன்னுட்டு. அப்புறம் உங்களுக்கு புரியலையா என்ன?
அப்பா, அக்கா சொல்றத கொஞ்சம் கேளுங்கப்பா. அப்பா, எனக்கு ஒரு ஐடியா ஒன்று தோணுது. உங்களுக்கு தான் பெரிய பெரிய ஆளுங்களெல்லாம் நல்லா தெரியும்ல, அவங்க கிட்ட பேசி ஊர்ல ஒரு பெரிய வாட்டர் டேங்கோட ஏற்பாடு பண்ணலாம்லப்பா. கண்டிப்பா அதுல தண்ணி வருமேப்பா. அடடா, பரவாயில்லையே, உங்களுக்கு ஞானம் எல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. அம்மா, ஏமா இப்படியெல்லாம் சொல்ற? மனுஷங்க மாற மாட்டாங்களா என்ன?
அடடா, நல்ல யோசனையா இருக்கு. சரி, நான் பேசி ஏதாவது ஒண்ணு பண்றேன்.
அப்பா, முயற்சியெல்லாம் இல்லப்பா, நீங்க கண்டிப்பா பண்ணிதான் ஆகணும். எங்களுக்கு தெரியாதுப்பா
அப்பப்பப்பா, உங்களோட இந்த ரோதனையா போச்சு. சரி, பண்றேன்
அப்படின்னு அவங்க அப்பா சொன்னாரு. அவருக்கு தெரிஞ்சவங்க கிட்ட எல்லாம் பேசி கொஞ்ச நாட்கள்லயே அந்த ஊர்ல ஒரு பெரிய வாட்டர் டேங்க் ஒன்று கட்டி கொடுத்தாரு அவங்க அப்பா. அதனால ஊர் ஜனங்க எல்லாரும் ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. ஊர்ல இருக்க எல்லாருக்கும் தண்ணியும் கிடைச்சுது.
அடடா, ஊர் ஜனங்க எல்லாரும் இப்ப தண்ணி கஷ்டத்துல இருந்து வெளியே வந்துட்டோம்ல. ஆமாங்க ஐயா, எல்லாம் ஸ்ரீராம் ஐயாவாலதான் நமக்கு தண்ணி கஷ்டம் எல்லாம் சரியாச்சு. ஆமா ஆமா ஐயா, ஸ்ரீராம் ஐயா உதவி செஞ்சதுனாலதான் தண்ணி கஷ்டமே இன்னைக்கு சரியா இருக்கு. ரொம்ப நன்றி அவருக்கு தான். இதுல என்னோட பங்கு எதுவும் இல்லைங்க, எல்லாமே என் பொண்ணுங்களோட ஐடியா தான். அவங்க மட்டும் ஐடியா கொடுக்கலன்னா இதெல்லாம் சாத்தியமாவே இருந்திருக்காது. என் பொண்ணுங்களுக்கு தான் நீங்க நன்றி சொல்லணும். நீங்க நல்லபடியா அந்த தண்ணிய பயன்படுத்திக்கோங்க.
எல்லாரும் தண்ணி கஷ்டம் இல்லாம இந்த தண்ணியை பயன்படுத்திக்கோங்க. நாங்க ரொம்ப நல்லா இருப்போம் அதனால.
சரிம்மா, ரெண்டு பேரும் இத பத்திரமா பாத்துக்கங்க. எல்லாருக்கும் தண்ணி கிடைக்கிற மாதிரி நீங்க தான் பிளான் பண்ணணும்.
ஆ சரிப்பா அப்படி சொல்லிட்டு ரெண்டு பேரும் அங்கிருந்து போயிட்டாங்க. அன்னில இருந்து அந்த ஊர்ல தண்ணி பிரச்சனை இல்லாம இருந்தது. எல்லாரும் தண்ணி ஏற்பாடு பண்ணி தந்த ஹாசினிக்கும் வெண்ணிலாக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிகளை சொன்னாங்க.